Srinivasa Shri Venkatesha Bhaktavatsala Bhagavata Priya.
Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, சூளை வச்சு பிரித்தாச்சு. பிரித்ததுக்கப்புறம் ஒவ்வொரு சைடு ஒவ்வொன்றா வந்திருக்கு. ஒரு பக்கம் நல்லா சிகப்பாகவும் வெந்து வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. இது கறி அடுப்புன்னு சொல்லுவாங்க. கறி அடுப்பு இது வந்து அது கொஞ்சம் காற்றுக்கு எல்லாமே விட்டு தான் இருக்குது, மறைக்கணும். இது வந்து கொடி அடுப்பு முருகிருச்சு. பாதி பக்கம் நல்லா ஒரு கலராகவும் ஒரு பக்கம் முருகின கலராகவும் இருக்குது. ஒத்தடுப்பு இப்படி தான் சுளையில் நல்லா போடுவோம், அது ஒரு சைடு விட்டு போயிடும். கலர் இப்படி தான் வந்திருக்கு. இது நாங்கள் அடித்த மொத்த முழுடையும் உள்ளே போட்டு செட் பண்ணிட்டோம். நாங்கள் ஜாயின் பண்ணுற பக்கம்தான் நிறைய டேமேஜ் ஆகுது. ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணுறனால அந்த நக்கில் மண் பற்றாமல் உடஞ்சி உடஞ்சி போகிறது. இது பூராமே சுளையிலேருந்து எடுத்து வச்சது தான். அது பூராமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக வந்திருக்கு. சொல்லு.
இவ்வளவு நாள் நல்லா வெந்ததை பார்த்துருப்பீங்க, கருப்பானதை பார்த்துருப்பீங்க. இப்போ முருகி போனதையும் பாருங்க. இப்படி தான் முருகி போகும்.
ஆமாம்,
கருப்பும் இல்லாமல் சவப்பும் இல்லாமல் ரெண்டு கட்டானா இருக்கும்.
இது வந்து பூராமே முருகி போயிடுச்சு. இது வந்து பால் ஒத்தை தானே, ஒத்தை பொங்கலுக்கு வைக்கிற ஒத்தை தான் எப்பயுமே போய்கிட்டு தான் இருக்கும். கருப்பாக கருப்பு இல்லை, முருகி போச்சு. நல்லா முருகி வெந்திருக்கு. ஆனால் எடுக்க மாட்டாங்க, கேட்டால் அது கருப்பாக இருக்குன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் நல்லா வெந்து முருகுனது தான். இது பூராமே நல்ல சிகப்பான இருக்கிறது, நல்ல கலராக இருந்தது. இது இப்போ அந்த சின்ன ஒத்தை பார்த்தீங்களா, அந்த கலருக்கு இது இப்படி தான் வரணும். ஆனால் வெந்து நல்லா முருகிருச்சு. அந்த அடுப்பு வந்து இருக்குல்லையே, இதான் பெரிய அடுப்பு போட்டிருந்தது, அதுவும் இப்படி தான் இருக்குது. இது பூரா கார்த்திகை சட்டியோ. ஒரு சாக்குக்கு 500? ஆமாம், ஒரு சாக்குக்கு 500 வரும். நாங்கள் செஞ்ச அகலுகள்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த இதில் வந்து முருகிருச்சு.
நேற்று லைட் நான் தான் போட்டேன்.
அதுவும்
நான் போய் தண்ணி வந்துட்டு வரேன். இது இன்னைக்குள்ள முடிகிற வேலை இல்லை. ஆமாம், 250 250 ரூபா எப்படி சொல்ல. ஹலோ ஃப்ரெண்ட், இந்த மாதிரி சிவப்பாக இருந்துச்சுன்னா பிரிக்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி முருகி இருந்துச்சுன்னா எங்களுக்கு பிரிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காலையில் 6 மணிக்கு சுள்ளைக்கு வந்தோம். இப்போ 11 மணி ஆகுது. இன்னும் எங்களால் இதை பிரித்து முடிக்க முடியலை, கஷ்டமாக இருக்குது.
இப்படி தான் சூளையில் சூளை வெந்துக்கிட்டு இருந்து பிரித்து எல்லாமே இப்படி தான் ஆக்கலாக்கா இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக பிரிச்சிருக்காங்க. ஆனால் முக்கால்வாசி எல்லார் சூளையிலையும் வெந்து கருப்பாக இருந்தால் திருப்பி வச்சிடலாம். ஆனால் முருகிருச்சுன்னா ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதான் ரொம்ப இதாக இருக்குது. Thank you.